சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நான் இன்று யாரை பற்றி பேசப் போகிறேன் என்று தெரியுமா? நீ அடிக்கடி இவரை பற்றி தான் யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நீ யோசிக்கும் நபர் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ என்னிடம் ஒவ்வொரு முறையும் அவர்களை பற்றி என்னிடம் சொல்லும் பொழுது நான் எப்படி சிந்திக்காமல் இருப்பேன்? உன்னை யார் வேண்டாம் என்று சொன்னாலும் பரவாயில்லை, அல்லது யார் வேண்டுமேனாலும் உன்னை வெறுத்து போகட்டும். நீ யாரையும் வெறுக்க வேண்டாம். என் கண்ணே, சில பேர் உன்னை பார்த்த உடனே வீட்டின் உள்ளே சென்று விடுவார்கள். இவர்களையா நாம் பார்த்து விட்டோம் என்று. ஆனால் அவர்களுக்கு தெரியாது நீ என் குழந்தை என்று. நானோ உன்னை இங்கு பார்ப்பதற்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு தந்ததை பெற்றுக்கொண்டு இந்த சாயப்பாவை பார்க்க ஓடோடி வா. நீ யாரை பற்றி யோசித்தாலும் சரி, அவர்களை உன் கண்ணில் வந்து ஒப்படைப்பது என் பொறுப்பு. நீ ஒன்றை புரிந்து கொள். சில நேரங்களில் உன்னுடைய எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்றால் வாழ்க்கை முடிந்து விடாது. இனிமேல் நமக்கு ஒன்றுமே இல்லை என்று எண்ணி விடாதே. நமக்கென்று யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணமும் உனக்கு வர வேண்டும். உன்னை விட இந்த உலகத்தில் நான் தான் உன்னை அதிகமாக புரிந்து வைத்திருக்கிறேன் என்பதை நீ ஒரு பொழுதும் மறக்க வேண்டாம். இந்த சாயப்பா இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கவும் வேண்டாம். உன் சாயப்பா உனக்கு ஒரு வாக்கு தந்துவிட்டால் அதை நிறைவேற்றாமல் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் நிறைவேறாவிட்டால் உன்னை இறைவன் ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றிவிட்டான் என்று மகிழ்ச்சி கொள். நீ என்னை பார்த்தவுடன் எவ்வளவு சந்தோஷம் கொள்கிறாய். அதுவே நீ என் மீது வைத்திருக்கும் அதிகப்படியான அன்புக்கு எடுத்துக்காட்டாகும். என் அன்பு குழந்தையே, உன்னை காண நான் ஓடோடி வீட்டிற்கே வந்திருக்கின்றேன். உன்னை எல்லா திசையிலும் உன்னில் சூழ்ந்து நிற்கின்றாய். நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ என் பிடியில் தான் இருக்கின்றாய், பயப்படாதே. நானே உன் தந்தை. உன்னை எல்லா கவலைகளில் இருந்தும் விடுவிக்கப் போகிறேன். அதை விரைவில் நீ காணப்போகிறாய். உன் கர்ம பலன்கள் எல்லாம் முடியும் நேரம் வந்துவிட்டது. உன்னை யாராவது தூற்றி பேசினாலோ அல்லது உன்னை ஒதுக்க நினைத்தாலோ நீ கவலைப்படாதே. நான் பார்த்து கொள்கின்றேன். நீ உன் நிலையில் உறுதியாகவே இரு. உன்னை சற்றும் நிலை தடுமாறாமல் பாதுகாக்கின்றேன். உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை நீக்கி ஒளியாய் நான் வரப்போகின்றேன். என் வருகைக்காக நீ காத்து கொண்டிரு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதற்கு நான் பொறுப்பு. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். omsairam. நன்றி, வணக்கம்.